இப்போ நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ்ஸாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கால் கிலோவுக்கும் கூட தாங்க, பதினஞ்சு கிராம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து கலந்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது மேக்ஸிமம் அரை மணி நேரம் வச்சுருக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. முடிஞ்சளவுக்கு எவ்வளோ நேரம் ஊறினாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம சிக்கனை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம சிக்கன்லாம் இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கனை அந்த சைடில் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கனை எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் இருக்கிற சிக்கனையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சிக்கன் வறுத்த எண்ணெயை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சுங்க. இதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்குங்க, தேன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுடைய ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கனு குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி சிக்கன் எடுத்தால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹனி சிக்கன் வச்சுட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நானும் மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அருமையான ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.